حي على الفلاح.
ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன், இதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் யார்? முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொன்னார்கள், என்னுடைய சமூகத்தில், தூதரின் சமூகத்தில் இறுதியாக வரக்கூடிய மக்கள் அந்த ஹைருல் குரூன், அந்த காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள்? அதாஉஸ் ஸலாஹ், தொழுகையை பாழாக்குவார்கள். அப்பா, தொழுகையை வீணடிப்பார்கள். தொழுகையை வீணடித்தால் என்றால் என்ன? தொழுகை விடுவார்களா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், அதாஉஸ் ஸலா என்றால் அஹ்ரூஹா அன் வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்திலிருந்து தவற விடுவார்கள். ஃபமல் ஜஸா, இவங்களுடைய கூலி என்ன? ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, கையா என்ற நரக ஓடையில் இவர்களை அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். கையா நரகத்தின் ஒரு ஓடை, நரகத்துடைய சீலும் சலமும் நரக நெருப்புடைய சூடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஓடை கையா, நரகத்தில் இவர்களை ஒன்று கூட்டுவான். சயீத் இப்னு முஸைப் சஹாபாக்களுடைய மாணவர் சொல்கிறார், அதாஊஹா என்றால் ஐயுவஹிரூஹா, தொழுகையை தாமதப்படுத்துவார்கள். எப்படி? ஸலாத்து துஹரை தாமதப்படுத்துவார்கள் அசர் வக்து வரும் வரை, அசரை தாமதப்படுத்துவார்கள் அடுத்த வக்து வரும் வரை. இப்படி வக்தை தவறி தொழுவார்கள். கமல் ஜஸா, கூலி என்ன? கூலி என்ன? கையா என்ற நரகம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் கேட்டார்கள். சஅத் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலிருந்து புறமுகம், தொழுகையிலிருந்து பொடுபோக்காக இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறானே, இவர்கள் யார்? தூதர் சொன்னார்கள், ஹுமுல்லதீன யுவஹிரூன யுவஹிரூன ஸலாத அன் வக்திஹா, இவர்கள் யார் என்றால் இவர்கள் தொழுகையுடைய நேரத்தை தாமதப்படுத்துவார்கள். யார் சொன்ன விளக்கம்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் யார்? ஃபவைலுல் லில் முஸல்லீன், இந்த தொழுகையாளிகள் நாசமாகுவார்கள், இந்த தொழுகையாளிகள் வயல் என்ற நரகத்தை உரித்தாக்குவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் ذلك உலாயிக ஹுமுல் காசிரூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ எதுவும் உங்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பி விட வேண்டாம். அப்படி திருப்பினால் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள். அஹ்லு தஃசீருடைய எல்லோரும், தஃசீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், இங்கே அல்லாஹ் அல்லாஹ்வின் நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே, அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுவது தொழுகையை. உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய செல்வமோ அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் என்றால் தொழுகையை விட்டு திருப்பி விட வேண்டாம். தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய குழந்தை, உங்களுடைய குடும்பம் உங்களை திருப்பினால் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள். அல்லாஹு அக்பர். யோசித்து பாருங்கள். தொழுகையை விடுபவர்களை சிந்தித்து பாருங்கள். தொழுகையை தாமதப்படுத்துபவர்களை சிந்தித்து பாருங்கள். தொழுகையை தாமதப்படுத்தினாலே ஒய் என்ற நரகம், கையா என்ற நரக ஓடை, சக்கர் என்ற நரகம் அவர்களுக்கு உரித்தாகும் என்றால் தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி? தொழுகையை தவறவிட்டால் என்ன கதி? தொழுகையை தவற விடுபவன் அல்லாஹுடைய சாபத்திற்குரியவன். கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய வாலிபர்கள், கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்துடைய பெண்கள், கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்திலே பத்து வயதை கடந்த எல்லோரும், புத்தி சுவாயுதம் புத்தி புத்தி உள்ள வயதை கடந்த ஹைதுடைய காலம் இல்லாத, நிஃபாசுடைய காலம் இல்லாத பெண்கள், ஆண்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்ளட்டும். தொழுகையை விடுவது கொலையை விட கொடிய குற்றம். தொழுகையை விடுவது விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம். தொழுகையை விடுவது திருட்டை விட, சூதை விட, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மிகப்பெரிய அநீதம், ஷிர்க் செய்வதற்கு பிறகு மிகப்பெரிய குற்றம். பலர் அறிவதில்லை. ஆம், ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்களை எடுத்துச் சொல்லலாம். தொழுகையை விடுவது ஷிர்க், குஃப்ர் தான், மாற்றுக்கிறது கிடையாது. தொழுகையை வேண்டுமென்றே நேரம் இருக்கிறது என்று தெரிந்தும் மறதி இல்லாமல் அசதி இல்லாமல் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிர், மாற்று கருத்து கிடையாதுங்க. இப்னு கையிம் ரஹிமஹுல்லா தொழுகையை விடுவதுடைய சட்டங்கள் இந்த ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அந்த கிதாபுடைய பெரும் பகுதி தொழுகையை விடுபவன் காஃபிர் என்பதற்குரிய ஆதாரங்கள். ஆதாரம் வேண்டுமா?
தொழுகையை விடுபவன் காஃபிர் என்பதற்கு ஆதாரம் வேண்டுமா? எடுத்துக் கொள்ளுங்கள். கேட்டுக்கொள்ளட்டும் இந்த சமூகத்திலே வாழக்கூடிய எல்லோரும், தலைவர்கள், அரசர்கள், கம்பெனியின் நிர்வாகிகள், கம்பெனியின் முதலாளிகள், கம்பெனியின் வேலையாளிகள், கம்பெனியின் ஊழியர் ஊழியர்கள், குடும்பத்தின் தலைவன், குடும்பத்தில் பத்து வயதை கடந்த குழந்தை, பெண் என எல்லோரும் கேட்டுக்கொள்ளட்டும் ஆதாரங்களை. முதல் ஆதாரம் குர்ஆனிலிருந்து, சூரத்துல் கலமுடைய பத்தாவது வசனம், அஃபனஜஅலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன். முஸ்லிம்களை முஜ்ரிம்களாக, முஸ்லிம்களை முஸ்லிம்கள் முஜ்ரிம்களை போன்றா, பாவிகளை போன்று முஸ்லிம்களை நாம் ஆக்குவோமா? அவர்களுடைய தன்மைகளை அல்லாஹ் விளக்கிக் கொண்டு இருக்கிறான். மாலக்கும் கைஃப தஹ்குமூன், எப்படி நீங்கள் இவர் இருவரையும் ஒருவர் என்று ஒப்பிடுகிறீர்கள்? முஸ்லிம் வேறு, முஜ்ரிம் வேறு. அவர்கள் எப்படி தன்மை தெரியுமா? மறுமையில் யௌம யக்ஷஃபு அன் சாக்கின் வயுதவுன இலா சுஜூத், கெண்டை கால்களுடைய திரை விலக்கப்பட்டு மறுமையில் சுஜூதுக்காக அழைக்கப்படும் பொழுது ஃபலா யஸ்ததிஊன், அவர்களால் சுஜூது செய்ய முடியாது. காஷியத்தன் அப்சாருஹும், அவர்களுடைய பார்வை தாழ்ந்திருக்கும். தர்ஹகுஹும் தில்லா, இழிவு அவர்களை சூழும். வகத் கானு யுதவுன இலா சுஜூதி வஹும் சாலிமூன், சுகத்தோடு நிம்மதியோடு ஆரோக்கியமோடு இருக்கும் பொழுது சுஜூது செய்ய அழைப்பு கொடுக்கப்பட்ட பொழுது மறுத்தார்கள். இதை சொல்கிறது, எதை சொல்லுகிறது? ஹய்யா அலஸ் ஸலாஹ் என்று அல்லாஹ்விற்கு முன்னால் சுஜூதுக்காக அழைப்பு கொடுக்கும் பொழுது வேலையை பார்த்துக் கொண்டிருந்தான், மீட்டிங்கில் உட்கார்ந்து கொண்டிருந்தான், தொழிலில் இருந்து கொண்டிருந்தான், விளையாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தான், தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் இருந்தால், திருமண நிகழ்ச்சிகள் அல்லது தங்களுடைய வீட்டுடைய தொழில்கள், வீட்டுடைய நிகழ்ச்சிகள் என்று அவர் தன் வாழ்வை பிஸியாக்கினான். இப்படி அல்லாஹ்விற்கு சுஜூது செய்ய மறுத்தவர்களை நாளை மறுமையில் சுஜூது செய்ய முஃமின்கள் தயாராகும் பொழுது தங்களுடைய முதுகை சாய்க்க முடியாது, தன்னுடைய நெற்றியை அந்த மஹ்ஷரில் வைக்க முடியாது. இவர்கள் சொர்க்கவாதிகளா? இவர்கள் முஸ்லிம்களா? அல்லாஹ் இவர்களை முஜ்ரிம் என்கிறான். முஜ்ரிம் யார் என்று குர்ஆனில் படித்து பாருங்கள். இரண்டாவது ஆதாரம் சூரா முத்தத்திர் பதினோராவது வசனம். சொர்க்கவாதிகள் கேட்பார்கள், காலு லிம சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நரகத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது? மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நரகவாதிகள் சொல்லுவார்கள், நாங்கள் விபச்சாரமை செய்தோம் என்று சொல்ல மாட்டார்கள், நாங்கள் கொலை செய்தோம் என்று சொல்ல மாட்டார்கள், நாங்கள் மறுமையை நம்பிக்கை கொள்ளாமல் மறுமை வரும் என்பதை நம் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்தோம் என்று சொல்வதற்கு முன்னாலெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள், காலு லன்னக்கும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இந்த பூமியில் இல்லை என்று. சக்கர் என்ற நரகம். மூன்றாவது ஆதாரம் சூரா தௌபாவுடைய பதினோராவது வசனம். فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ. முஸ்லிம்கள் யார்? ஷிர்க்கிலிருந்து ஒருவன் தௌஹீதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒருவனை போரில் கொலை செய்வதிலிருந்து விலக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவன் தௌபா செய்ய வேண்டும். தௌபாவிற்கு பிறகு வஅகாமுஸ் ஸலாஹ், எதை செய்ய வேண்டும்? தொழுகையை எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வஆத்தஉ ஸக்கா, ஜக்காத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீன். அவர் யார்? உங்கள் மார்க்க சகோதரன். என்ன சொல்ல வருகிறான்? ஒரு முஷ்ரிக் முஸ்லிமாக மாற வேண்டும் என்றால் தௌபா செய்து தொழுகையை அவன் எடுத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் போரில் அவரை கொலை செய்வதற்கு அனுமதி உண்டு. அல்லாஹு அக்பர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கலீஃபாவுடைய ஆட்சி காலம் வந்ததற்கு பிறகு ஜக்காத்தை ஒரு கூட்டம் மறுத்தது. அந்த முர்த்ததுகளுக்கு எதிராக அபூபக்கர் வாளை தூக்கினார். எல்லா சஹாபாக்களும் அபூபக்கரை கொஞ்சம் நிதானமாக சொன்னார்கள். அபூபக்கர் சொன்னார்கள், என் உயிர் இந்த பூமியில் உயிரோடு இருக்கும் வரை இந்த தீனில் குறைவை ஏற்படுத்த விடமாட்டேன். இவர்கள் தொழுகையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்க்கிறார்களா? தொழுகையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்ப்பவனுக்கு எதிராக நான் போர் செய்வேன். ஆதாரம் எங்கே? ஓதினார்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்தையும் ஒரு ஹதீஸையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன், ஆதாரம் ஆதாரம் ஃபഖலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலாஹ், சூரா மரியமுடைய வசனம். அல்லாஹு அக்பர். ஜமீஉல் உலமா, உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்கிறது. குறிப்பா சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹ், அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ், இமாம் மாலிக், இமாம் அஹ்மத், இமாம் ஷாஃபிஈ, இவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்தும் தொழுகையை விடுபவன் தான் தொழுகையை விட்டது குற்றம் என்று தெரிந்து தௌபா செய்து விலகாமல் இருந்தால் அவன் தலை வெட்டப்பட வேண்டும். ஹலீஃபா இருந்தால், இஸ்லாமிய ஷரீஅத் நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய நாடாக இருந்தால்.
தலை. அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. ஒரு முஸ்லிமான பெண் தொழுகை இல்லாதவரோடு வாழக்கூடாது, கூடாது. அறிவுரை செய்ய வேண்டும், எச்சரிக்கை செய்ய வேண்டும், நினைவூட்ட வேண்டும், உலமாக்களுடைய அறிவுரையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு பிறகும் தன் கணவன் தொழுகையை எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த உம்மத்துடைய சமூகம் கேட்டுக்கொள்ளட்டும், தொழுகை இல்லாதவர்களோடு தொழுகை உள்ள ஒரு முஸ்லிம் பெண் வாழ்வதற்கு அனுமதி கிடையாது. மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய குற்றம். இஹ்திலாஃப் இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், அவர் அவர்களுடைய ஆதாரங்களை கொண்டு வரலாம். ஒரு கூட்டம் குஃப்ர் என்று சொல்லும், இன்னொரு கூட்டம் ஃபுசூக் என்று சொல்லும், அவ்வளவுதான். ரெண்டுமே இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லை மீறிய பாவம். எதை எடுத்துக்கொள்ள போறீங்க, ஃபுசூக்கையா குஃப்ரையா? இந்த ரெண்டை எடுத்துக்கொண்டாலும் ஒரே வழிதான், நேரா போய் சேர்ந்துடலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சரி, சஹா இமாம்களுடைய ஃபத்வா கேட்க வேணாம், சஹாபாக்களுடைய ஃபத்வா கேட்போம் என்னன்னு சொல்லி ஒட்டுமொத்த சஹாபாக்களும் ஒன்று கூடுகிறார்கள். குறிப்பாக அபூ ஹுரைராவின் தலைமையில், அப்துர் ரஹ்மானுடைய தலைமையில், உமர் இப்னுல் கத்தாபின் தலைமையில், இப்னு அப்பாஸின் தலைமையில், அபூ தர்தாவின் தலைமையில், அபூ தர்ரின் தலைமையில், அபூபக்கரின் தலைமையில் எல்லோரும் சொல்லுகிறார்கள், தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிர். இப்னு ஹஸம் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், நான் அறியவில்லை சஹாபாக்களில் இந்த கருத்துக்கு மாற்றமாக இருந்தவரை. அல்லாஹு அக்பர்.